கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து இன்று காலை கன்று ஈனக்கூடிய ஒரு கிர்மாட்டோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து இன்று காலை தாங்க கன்று ஈனி இருக்குது. மாடு கெடேரி கன்று ஈனி இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கும் குறப்புறது கிடையாது, கண்ணுக்குட்டிக்கும் குறப்புறது கிடையாதுங்க. நாலு காம்பும் நல்லா பைப்பில் அடித்த மாதிரி தமுருங்க. கால் அணைச்சும் பால் கறக்கலாம், கால் அணைக்காமல் பால் கறக்கலாம். ரொம்ப பொறுமையான குணங்க. மாடு நம்மக்கிட்ட வந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் தான் ஆகுது. இப்போ தான் கன்று ஈனி இருக்குது. புது ஆளுகளை முட்டுறது. ஏன்னா வட இந்திய மக்கள் புது இடம் மாறிச்சுன்னா கன்று ஈனிய புதுசில் புது ஆளுங்களை முட்டும். ஆனால் இந்த மாடு கன்று ஈனதுலேருந்து ஒரு சீரல் கூட மாட்டுக்கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப பொறுமையான குணம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். காம்பு நாலு காம்புமே பெருங்காம்பாக இருக்குன்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. பைப்பில் வர மாதிரி தமுறு வருங்க. அவ்வளோ சாஃப்டான காம்பு. இந்த மாட்டினோட கறவை திறன் போன ஈத்தில் பதினாலு லிட்டரு பால் கறந்துக்குங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக பதினாறு டு பதினேழு லிட்டர் தான் பால் வரும். ஏன்னா சீம்பாலே நம்ம எட்டு லிட்டர் ஆட்டம் பீச்சணும். அந்த அளவுக்கு மாட்டில் கறவை திறன் இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ஒரு பதினாறு டு பதினேழு லிட்டரு ஹெவி மில்கிங்கில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் கணபதி மாட்டு பண்ணையில் மாடு இருக்குங்க. மாட்டோட டீட்டெயில்ஸ் முன்னாடி சொல்கிறேங்க. இரண்டாம் மூன்றாம் ஈத்து கன்று ஈனி இன்னைக்கு காலை தாங்க கன்று ஈனி இருக்குது. கெடேரி கன்று ஈனி இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமல் கறக்கலாம். மாடு ரொம்ப பொறுமையான குணங்க. நம்ம கறவைக்கு கால் அணைச்சி தான் கறக்கிறோம். உட்காந்து எந்திரிச்சா ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே கறந்துட்டு எந்திரிச்சிடலாம் நம்ம எட்டு லிட்டர் பால். அந்த அளவுக்கு சாஃப்டான காம்பு. மாடு வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு பண்ணை நம்பருக்கு தொடர்புங்க. மாட்டோட விற்பனை விலை தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் கறவையில் ஒரு கிர் மாடு வேணும், பொறுமையாக வேணும் அப்படின்னா அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாட்டினோட விற்பனை விலை தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் கணபதி மாட்டு பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் மாட்டை நேரில் வந்து ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் கறந்து பார்த்தே மாடு எடுத்துகிட்டு போகலாங்க. நன்றி, வணக்கம்.